அநேக வேளைகளில ஆண்டவர் நம்மை காத்திருக்கிற வைக்கிற அந்த சமயம் ரொம்ப கடினமானதா இருக்கும். ஆனாலும் ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறதே. நான் உம்மையே நம்பி இருக்கிறப்பா, நீங்க தான் என் தகப்பன், என் கரத்தை பிடிச்சு நீங்க நடத்துகிறவர், என் கரத்தை பிடித்து நீங்க நடத்துகிறவர். ஆண்டவரே, கண்மணி போல இம்மட்டுமாய் பாதுகாத்தவர். நீங்க என்ன நடத்தி வருகிற பாதை, இந்த பாதை கடினமா தான் இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு, நடக்க முடியல, வேதனையா இருக்கு ஆண்டவரே. ஆனாலும் நீங்க நடத்தி செல்கிற பாதை என்பதனால நான் உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிற ஆண்டவரே, உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிறப்பா, உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிறேன்னு ஆண்டவரை பார்த்து சொல்றீங்களா? ஆண்டவரே, நீங்க என்ன நடத்தி செல்கிற பாதை அது நன்மையான பாதை, நன்மையான பாதை. அது இடுக்கமான பாதையாக இருந்தாலும் நீங்க நேர்வழியாய் எனக்கு முன்பதாக நடத்தி சென்று ஆண்டவரே என்னை செவ்வையான பாதையில நடத்தி செல்வீங்களே. அக்கினியில நடக்கிறது போல இருந்தாலும், தண்ணீரை கடப்பது போல இருந்தாலும், அந்த அக்கினி என் மீது புரளாது, அக்கினி என் மீது பற்றாது, ஆறுகள் என் மீது புரளாது, அக்கினி ஜுவாலை என் மீது பற்றாதபடிக்கு எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவ அந்த அக்கினி சூளையில பாதுகாத்த தேவன் வெந்து போகாமல், அந்த புகையின் வாசம் கூட அவர்கள் மீது படாம பாதுகாக்க முடிந்த தேவனால உங்களையும் என்னையும் பாதுகாக்க முடியாதா? நீங்க கடந்து வருகிற பாதையில உங்களை நடத்தி செல்ல அவரால முடியாதா? ஆண்டவரை பார்த்து சொல்லலாமா? ஆண்டவரே, உங்களை தான்ப்பா நம்பி இருக்கிறோம். Thank you Jesus.